மோகத்தால் சீரழிந்த இஸ்லாமிய சமுதாயத்தை சீர் செய்த ஏகத்துவம். பல இஸ்லாமிய இளைஞர்கள் நடிகர்களின் ரசிகர் மன்ற தலைவர்களாக இருந்தவர்கள். நடிகர் பெயர்களை தங்கள் பெயரில் இணைத்துக் கொண்டவர்கள். தியேட்டர்களில் சண்டை, பேனர், கட் அவுட், லாட்டரி சீட்டுகள், இதில்தான் அவர்களின் உலகம் இருந்தது.
தங்கள் ரோல் மாடல் கூத்தாடிகளா அல்லது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களா? யார் உனது வழிகாட்டி என்ற பிரச்சாரம் பல இளைய சமுதாயத்தை தட்டி எழுப்பியது.
அல்லாஹ்வை விட முஹீத்தீன் மதிக்கப்படுகிறாரா இல்லையா? அல்லாஹ்னு கூப்பிடாத வலி கூட போது முஹீத்தீன் கூப்பிடு. அந்த கொடுமை எங்க போய் நிக்குது? இதை வச்சு இஸ்லாத்தின் பெயரால் ஏமாற்றுவது. இதை காட்டி தரவா முகமது நபி இருபத்தி மூணு வருஷம் நபிகள் பெருமானார் அடிபட்டு துன்பப்பட்டு இலதுளைகளை சாப்பிட்டு நீ இங்க இருந்து தர்கா கட்டி தகரதாயத்தை கட்டிக்கிட்டு உண்டியல் வசூல் பண்ணி திங்கிறக்கார ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. யோசிச்சு பாரு. இஸ்லாத்தின் பெயரால் செய்வீங்களே, என்ன சக்தி இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
சினிமா நடிகர்கள் பின்னால் கொடிபிடித்து திரிந்தவர்களை சன்மார்க்கம் காட்டித் தந்த வழியில் வார்த்தெடுத்து இன்று தௌஹீது பிரச்சாரர்களாக சத்தியத்தை சொல்லும் சமுதாய போராளிகளாக மாறிவிட்டார்கள்.
கடந்த காலகட்டத்தில் இளைஞர்கள், படிக்கக்கூடிய வாலிபர்கள் சினிமா தியேட்டருக்கு போனாங்களே, ரஜினிக்கு பின்னால போனாங்களே, கமலுக்கு பின்னால போனாங்களே, அது போன்ற நடிகர்களுக்கு பின்னால போனாங்களே. இன்னைக்கு அந்த வரலாறு அப்படியே தலைகீழாக மாறி இவன் நாலு பேரை தடுக்கிறான். இது பாவம் என்று பேசுகிறான், இது பெரிய தீமை என்று பேசுகிறான். தௌஹீது மாணவர்கள் இருந்தால் அவ்வளவு பெரிய பாதுகாப்பு.
அல்ஹம்துலில்லாஹ். அன்று சினிமாவில் ஆரவாரம் செய்தவன் இன்று குர்ஆன் ஓசையில் உருகுகிறான்.
ولقد أهلكنا ما حولكم من القرى من القرى وصرفنا الآيات لعلهم يرجعون.
அன்று நடிப்பை பார்த்து கண்ணீர் விட்டவன் இன்று சமுதாயத்தின் அவல நிலைகளை பார்த்து கண்ணீர் சிந்துகிறான்.
இப்படி ஒரு பெரிய மாற்றம், புரட்சி ஏற்பட்டதை அறிவீர்களா?
வாழ்க்கை மாற்றங்கள். முன்னர் பெற்றோர்களை மதிக்காதவர்கள் குர்ஆன் வசனங்களின் தாக்கத்தில் பெற்றோர்களை மதிக்கத் தொடங்கினர்.
அல் குர்ஆன் கூறுகிறது, பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றும் உமது இறைவன் ஆணையிட்டுள்ளான். அவ்விருவரில் ஒருவரோ அல்லது இருவருமோ உம்மிடம் முதுமை பருவத்தை அடைந்துவிட்டால் அவர்களை நோக்கி சீ என்று கூறாதீர், அவர்களை விரட்டாதீர், கண்ணியமிக்க சொல்லையே அவர்களிடம் கூறுவீராக.
அல் குர்ஆன் அத்தியாயம் பதினேழு வசனம் இருபத்தி மூன்று.
முன்பு தொழுகையை உதாசீனப்படுத்தியவர்கள் இன்று ஐந்து நேர தொழுகையிலும் நின்றனர்.
தொழுகையை நிலைநிறுத்துவீராக. தொழுகை மானக்கேடானவற்றையும் தீமைகளையும் தடுக்கின்றது. அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது வசனம் நாற்பத்தி ஐந்து.